அனைவருக்கும் வணக்கம். அதாவது கடந்த திங்கட்கிழமை, அதாவது நேற்று முன்தினம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் இலங்கையினுடைய தென்பகுதியை கலக்கி இருக்கின்றது. இந்த மிகப்பெரிய போராட்டம் யாருக்கு எதிராக என்று நாங்கள் பார்ப்போமானால், ராஜபக்சக்களின், அதாவது மஹிந்த ராஜபக்சக்கள், அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய அருந்தவ புதல்வன், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய அருந்தவ புதல்வன் நாமல் ராஜபக்சக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று தென்னிலங்கையில் நேற்று முன்தினம் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த போராட்டம் தொடர்வதாக அங்கிருந்து செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் எதற்காக, ஏன் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அண்மையில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு க இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட, அதாவது இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட கே எல் கே பத்ர பத்ர பத்மி என்றவரும் அவருடைய குழு சார்ந்த மற்றும் அவருடைய ஐந்து பேர் அடங்கிய அந்த சர்வதேச வலையமைப்பை கொண்டு நடத்துகின்ற மிகப்பெரிய பாதாள உலக குழு கும்பல்களை சேர்ந்தவர்கள் இந்தோனேஷியாவில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் குண்டு கட்டாக தூக்கி வரப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இவர்கள் மீது விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. இந்த விசாரணைகளின் பலன் பலனாக பல்வேறு நீதிக்கு புறம்பான கொலைகள், கடத்தல்கள் மற்றும் கற்பழிப்புகள், அடுத்தது போதை வஸ்து தொழிற்சாலைகள், போதை வஸ்துக்கு தேவையான மூலப்பொருட்கள் அடங்கிய அந்த மூலப்பொருள் கண்டெய்னர்களிலே எங்கெங்கே பதுக்கி வைத்திருக்கிறது என்ற உண்மைகளையும் மற்றும் கொலைகளையும் ஊழல் மோசடிகளையும் அம்பலப்படுத்தி கொண்டு வருகின்றது. சர்வதேச ரீதியாக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கின்ற ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. எனவே இதன் விளைவாக அண்மையில் மித்தி மித்தினியா என்ற பிரதேசத்தில் ஒரு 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 ராஜபக்சக்களினுடைய ஒரு ஆதரவாளருடைய வீட்டில், ஒரு ஆதரவாளருடைய இல்லத்தில் இந்த மித்தினியா என்ற இடத்துல மிகப்பெரிய ஒரு போதை வஸ்து, அதாவது ஐஸ் போதை வத் ஐ ஐஸ் போதை தொழிலுக்கு ஐஸ் போதை ஐஸ் போதை வத்தை தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களான rose substance rose சஸ்ட substance rose substance என்கின்ற அந்த மூலப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதை இதை போல மூன்று இடங்களில் இலங்கையினுடைய தென்பகுதியில் பல்வேறுபட்ட இடங்களில் காணப்படுகின்றது. இவை மூவாயிரம் கிலோகிராம் என்று சொல்லியும் ஐம்பதனாயிரம் கிலோகிராம் என்று சொல்லியும் காணப்படுகின்றது. தற்போது மூன்று இடங்களிலும் எடுக்கப்பட்ட மொத்த தொகையாக ஐம்பதனாயிரம் கிலோகிராம் என்று சொல்லி இந்த ஐஸ் மூலப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மூலப்பொருள் இலங்கையே அழித்து நிர்மூலமாக்கிவிடும். அதாவது ஒவ்வொரு வீட்டிலும் இலங்கையில் உள்ள இளைஞர்கள், யுவதிகள் அழிந்து போவதற்கு காரணமாக இந்த மூலப்பொருள் இந்த இந்த மூலப்பொருள் இந்த ஐஸ் மூல மூலப்பொருள் எதிர்காலத்தை அழிப்பதற்கென்று சொல்லி திட்டமிட்ட ரீதியில் இலங்கையில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கும் பல்வேறு இலங்கையை நிர்மூலமாக்குவதற்கும் என்று சொல்லித்தான் இந்த ஐஸ் மூலப்பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது ஐஸ் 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 போதை வத்து தயாரிப்பதற்கான ஒரு மூலப்பொருள், ஒரு ரசாயன மூலப்பொருள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ரசாயன மூலப்பொருளை பற்றி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மிக வேகமாக மரணத்தை ஏற்படுத்தக்கூடியது மற்றும் இதை பாவித்தவர்கள் அடுத்த நொடியும் பாவிக்க வேண்டும் என்ற ஒரு சந்தர்ப்பத்தை தூண்டுவதாகவும், எனவே இவர்கள் வீட்டில் இருந்த பணங்களை கொள்ளையடிப்பார்கள் என்று சொல்லியும், பிறகு நகைகளை விற்று, பிறகு அயல் வீடுகளை கொள்ளையடித்து, பிறகு நாட்டிலே ஒரு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவாறு எதிர்கால சந்ததிகளை உருவாக்குகின்ற, அதாவது எதிர்கால சந்ததியை சிந்திக்க செயற்பட வைக்கின்ற அந்த ஆற்றல்களை இழக்க பண்ணுகின்ற ஒரு செயற்பாடாக இதற்கு பின்னணி செயற்பாடாக காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு மிக மோசமான ஒரு போதைப் பொருள் தான் இந்த ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லப்படுகின்றது. இது ஏனைய போதை போதைப் பொருட்களோடு ஒப்பிடுகின்ற போது, அதாவது கஞ்சா போன்ற போதைப் பொருட்களோடு ஒப்பிடுகின்ற போது மிக வீரியம் கூடிய, அதாவது அதிகூடிய வீரியமும் அதிகூடிய அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியதும் உடல் நலத்துக்கு கேடை ஏற்படுத்தக்கூடியதும் அவ்வாறான ஒரு மூலப்பொருட்களைத்தான் கொண்டு வந்து இங்கு சேர்த்திருக்கின்றார்கள். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்கே பத்திரம பத்தி கெகல்கே பத்திர பத்மே என்றவரிடம் என்ற அந்த குழுக்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்ட போது இந்த ஐஸ் மூலப்பொருட்களை வைத்து மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு தொழிற்சாலையை கூட அவர்கள் அந்த விசாரணையில இனங்காட்டியிருக்கின்றார்கள். அந்த தொழிற்சாலை கூட இன்று பாதுகாப்பு தரப்பினரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பின்னணியில மஹிந்தவினுடைய கோட்டைகள் என்று வர்ணிக்கப்படுகின்ற தங்காலை, மித்தினியா, கம்பாந்தோட்டை, மொட்முலன போன்ற அம்பா போன்ற பிரதான இடங்களையும் அம்பாந்தோட்டைகளில் உள்ள சிற்றூர் பிரதேசங்களிலும் ஆங்காங்கே கலவரம் வெடித்துள்ளதாகவும், அதாவது மஹிந்த ராஜபக்சக்களை கூண்டோடு கைது செய்ய வேண்டும், கூண்டோடு இவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கூண்டோடு இவர்களை கைது செய்ய வேண்டும், ஒருவரையும் மிச்சம் விடாதீர்கள், எல்லோரையும் கைது செய்யுங்கள், கைது செய் கைது செய் ராஜபக்சக்களை கைது செய் என்று சொல்லி மிகப்பெரிய கோஷங்களை ஏற்படுத்தி மித்தினியா பஸ் நிலையத்துக்கு அன் மித்தினியா பஸ் நிலையத்தில் கடந்த எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அங்குள்ள மக்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது ராஜபக்சர்களுடைய கோட்டை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சாம்ராஜ்யம், ராஜபக்சர்களுடைய சாம்ராஜ்யம் வீழ்ந்ததாகத்தான் இந்த இந்த நாளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஏற்கனவே ராஜபக்சர்களுடைய சாம்ராஜ்யம் பல வருடங்களுக்கு முன்னர் கொழும்பு கொழும்பில மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தின் போது மகிந்த கோகம கோத்தா கோகம என்ற போது ஏற்படுத்தப்பட்ட அந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடு, பின்னர் அவர்கள் மீது இரக்கங்கோ இரக்கமோ ஏதோ, அதாவது நாட்டை நாட்டை விடுதலை புலிகளிடமிருந்து காத்த தலைவர்கள் என்று சொல்லியும், அதாவது பயங்கரவாதத்தை முறியடித்த தலைவர்கள் என்று சொல்லி தங்களை மார்தட்டி, அதாவது பிரச்சாரங்களின் ஊடாக மனங்களை மாற்றியதால் மாறியிருந்த மக்கள் தற்போது எல்லாவற்றையும் விடுத்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை அளிக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் இவர்கள் முன்வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் நாட்டுக்கு தேவையில்லை. அதாவது மஹிந்த ராஜபக்சக்களுடைய சாம்ராஜ்யத்திலேயே அவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் இது அவர்கள் தாங்களாக வைத்த பொறியலாகத்தான் கருதப்படுகின்றது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட ப கெகல் கே பத்திர பத் பத்மி என்பவரிடம் விசாரிக்கப்பட்ட விசாரணைகளில் பல இடங்களில் ஐஸ் போதைப் பொருட்கள் இருப்பதாகவும் இதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஆதரவாளர்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அல்லது உறவினர்கள் அல்லது பிள்ளைகள் இவற்றை மறைத்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லியும் மூன்று கெண்டெய்னர்களில் உள்ள இந்த மிகப்பெரிய ஐஸ் போதைப் பொருள், அதாவது ஐஸ் போதைப் பொருளுக்கு உற்பத்தி செய்வதற்கு மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனம், ரோஸ் சப்ஸ்டைன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரசாயனம் அண்மையில் மூன்று இடங்களால் மிகப்பெரிய அளவில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சர்வதேச ரீதியில் பெரும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சிகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதன் பின்னர் இதன் பின்னர் பல்வேறு ஏராளமான அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல்வாதிகளுடைய ஜனாதி ஜனாதிபதிகளுடைய செயலாளர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், செயலாளர்கள், கைக்கூலிகள் என்று சொல்லி ஏராளமான ஆதரவாளர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். கைதுகள் தொடர வாய்ப்பிருக்கின்றது என்று சொல்லியும் எதிர்காலத்தில் நாமலுக்கு அழிப்பு நாமல் நாமலுடைய எதிர்கால கனவு அழிந்து விட்டதாகவும் கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக வர விருப்பப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவினுடைய அருந்தவ புதல்வனான நாமல் ராஜபக்ச தற்போது மூலை முடுக்கெங்கும் தன்னுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த பிரச்சாரங்களின் போதும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தானே இலங்கை ஜனாதிபதி என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்துக்களை அங்காங்கே விதைக்கின்றார். இது தற்போதைய இந்த நிலைப்பாடு எதிர்காலத்தில் எக்காலத்திலும் மஹிந்த ராஜபக்சக்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவர்களுடைய கோட்டையிலேயே அவர்களுடைய மக்களே, அவர்களுக்கு அல்லும் பகலும் ஆதரவளித்து வந்த மக்களே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் அவர்களுக்கு எதிராக போராட்டம் செய்வது மட்டுமில்லாமல் ஒருவரையும் விட்டு விடாதே, எல்லோரையும் கூண்டோடு கை கூண்டோடு கைது செய்யுங்கள், கைது செய் கைது செய், எல்லோரையும் கைது செய், ஒருவரையும் விட்டு விடாதே என்கின்ற அளவுக்கு இந்த போராட்டம் தற்போது வீரியமடைந்திருக்கின்றது. போராட்டம் தொடர்ந்து நடைபெறுவதாக அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த போராட்டத்தின் ஊடாக அண்மைய காலத்தில், அதாவது ஜனாதிபதி அதாவது முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யப்பட்ட போது எழுந்த எதிர்ப்பலைகள், அதாவது இந்த அந்த எதிர்ப்பலைகள் அவர்களுடைய கைக்கூலிகளால் மஹிந்த ராஜபக்ச மற்றும் எதிர்கட்சிகளுடைய கைக்கூலிகளால் அவர்களுக்கு அவர்களுக்கு போதைப் பொருட்களை போதைப் பொருட்களை அள்ளி வழங்கி அவர்களை கொண்டு வந்து நிறுத்தியதாகவும் ஒரு கதை இருக்கின்றது. சாராய போத்தல்கள் உடைத்து கொடுத்ததன் பிரகாரம் அவர்கள் வந்து அந்த போராட்டத்தை நடத்தியதாகவும், எனவே இவர்கள் விருப்பப்பட்டு அந்த போராட்டத்தை நடத்த நடத்தவில்லை என்று சொல்லியும் பணத்துக்காக அந்த போராட்டத்தை நடத்தி நடத்தியதாகவும் பெரும் கோடிக்கணக்கான பணங்களை ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவாளர்கள் அந்த போராட்டத்திற்கு பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த போராட்டத்தின் பின்னர் தற்போது இந்த எதிர்க்கட்சிகள் அச்சம் அடைந்திருக்கின்றன, மிகுந்த அச்சத்தையும் அடைந்திருக்கின்றன. எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிகள் தலை தூக்க முடியாத அளவுக்கு மக்களுடைய அந்த எதிர்ப்பலைகள் தற்போது ராஜபக்சக்களுடைய ராஜ முன்னாள் ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சக்களுக்கு எதிராகவும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்சவுக்கும் எதிராகவும் இப்போது திசை திருப்பப்பட்டிருக்கின்றது. இந்த திசை திருப்பம் என்பிபி அரசாங்கத்திற்கான ஆதரவை மேலும் பலப்படுத்தும். அதனுடன் அதனுடன் மக்கள் மேலும் குரல் எழுப்புகின்றார்கள். எவ்வாறு குரல் எழுப்புகின்றார்கள் என்று சொன்னால், அருணா குமார திசாநாயக்கா அவர்களே, உங்களுக்கு நாங்கள் ஆணையை வழங்கி இருக்கின்றோம். எங்களுடைய ஆணையை நீங்கள் நடத்த எங்களுடைய ஆணைப்படி நீங்கள் எதையுமே செய்யுங்கள், நீங்கள் உங்களுக்கு சரியென்றதை செய்யுங்கள். எனவே எவரையும் விட்டு வைக்க வேண்டாம். அனைத்து அனைத்து திருடர்களையும் அனைத்து போதை வஸ்து கும்பல்களையும் கைது செய்யுங்கள் என்று சொல்லி அனுராவுக்கான அலையை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் தென்பகுதி மக்கள். அதுவும் அனுராவுக்கு எதிரான எதிராக கிளர்ந்தெழ வேண்டிய மக்கள் தற்போது அந்த ஆதரவாளர்களுக்கு எதிராக எந்த மக்கள் எந்த எந்த ஜனாதிபதிகளை ஆதரவித்தார்களோ, எந்த பிரதேசத்தை சேர்ந்த, அதாவது அம்பாந்தோட்டை, தங்காலை, மித்தினிய, ஹம்பாந்தோட்டை, மொட்முலன மற்றும் அம்பாந்தோட்டையின் சிற்றூர்களில் இருக்கின்ற அனைத்து மக்களும் தற்போது அந்த முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சக்களுக்கும் அவருடைய பிள்ளையான நாமல் ராஜபக்சவுக்கும் எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த போராட்டம் எதிர்காலத்தில் அவர்களுடைய அரசியலுக்கு ஆப்பு வைப்பதாகத்தான் அமையும். அதாவது இந்த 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 போதைப் பொருள், அதாவது போதைப் பொருள் என்பது மிக மோசமாக நாட்டை அழிக்கும். தற்போது இலங்கையில் எங்கிருந்து இந்த போதைப் பொருட்கள் வருகின்றன, இவற்றை யார் இவற்றை கைது யார் இவற்றை பங்கு இவற்றை யார் விநியோகிக்கின்றார்கள் என்ற அந்த கைதுகள் இடம்பெறாமல் பாவித்தவர்கள் மட்டும்தான் கைது செய்யப்படுகின்றார்கள். மேலும் பெருமளவான போதைப் பொருட்கள் விட்டு விட்டு ஓடிச் சென்று விட்டார்கள் என்று சொல்லி அந்த போதைப் பொருட்களை கைப்பற்றுவதமாகத்தான் இலங்கையினுடைய போலீசாரின் செயற்பாடுகள் காணப்படுகின்றன. ஆனால் இந்த போதை வஸ்துக்களை கடத்துகின்றவர்கள் அதனுடைய மூலவேர் ஆணிவேர் எங்கே என்றது தற்போது இலங்கையினுடைய அரசாங்கத்தால், அதாவது என்பிபி அரசாங்கத்தினுடைய முக்கிய அமைப்புகளால் முக்கிய கட்டமைப்புகளால் இந்த விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு நாட்டுக்கு நல்ல செயலாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. போதைப் பொருள் மிகப்பெரிய எமனாகவும் மிகப்பெரிய அழிவுகளையும் இலங்கையினுடைய வரலாற்றையே மாற்றியமைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஐம்பதனாயிரம் கிலோகிராம் ரோஸ் சப்சைன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐஸ் போதைப் பொருளுக்கான மூலப்பொருள், அதாவது மூலப்பொருளான ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டமை மிகப்பெரிய ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றியாகவும் அரசாங்கத்தினுடைய ஆதரவுகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுவதாக ஆய்வாளர்கள் கருத்து வெளியிடுகின்றார்கள். எனவே இந்த போதைப்பொருள் கடத்தல், இந்த போதைப்பொருள் கடத்தலுக்கு மூலமாக இருந்தவர்கள் யார் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் நீங்கள் ஓரளவு பார்த்திருப்பீர்கள், ஓரளவு உங்களுக்கு விளங்கி இருக்கும். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அருகில் இருக்கின்ற அந்த பெல் பட்டனையும் அழுத்தி, ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.